சுபத்ரா அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மணமக்கள் கௌதம் சுபத்ரா அவர்கள்
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
பணம் சம்பாதிப்பதுக்காக நாம் நிறைய பணிகள் செய்ய வேண்டியது இருக்கு. ஆனால் பீரியாரிட்டின்னு சொல்லுவாங்க, முன்னுரிமை. எந்த வேலைக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கிறது? நிறைய பணிகள் இருக்கு. வாழ்க்கை நடத்தும் போது நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு. குழந்தைகளை படிக்க வைக்கணும், அவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், தொழிலை பார்க்கணும், பணம் சம்பாதிக்கணும், உறவுகளில் போய் உடம்புக்கு சரியில்லைனாலோ இல்லை நலம் புலம்னாலோ போகணும். இப்படி எத்தனையோ வேலைகள் நமக்கு வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரு காரியத்தை முதல்ல பண்ணணும். அது என்னென்னா மரம் நட வேண்டும். அதுதான் முதல் பணியாக நாம் எடுத்துக்கணும். இது இந்த பழக்கத்தை எதுக்கு நாங்கள் இப்படி கொண்டு வர்றோம்னா, நாம் எல்லா காரியங்களையும் செஞ்சுட்டு எது முக்கியமான காரியமோ அதை விட்டுறோம். இப்போது ஏன் மரம் நடணும்னு சொல்லிட்டு நாம் மரம் நடுறதுக்கு போகலாம். மரம்தான் நம்முடைய முதல் முன்னோர்கள்.
ஓரறிவு தாவரத்திலிருந்து தான் நாம் இப்போ மனிதர்களாக வந்திருக்கிறோம். பரிணாம வளர்ச்சியில் ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு மனிதர்களாக வந்திருக்கிறோம். முதல்ல நம்முடைய முன்னோர்கள் யாருங்க? மரங்கள். அப்போ முன்னோரை நாம் வழிபடாமல், தாய் தகப்பனை வழிபடாமல் அந்த குழந்தை எப்படி முன்னுக்கு வரும்? அப்போது தாய் தந்தையர்கள், உறவினர்கள் இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த குழந்தைகளை வாழ்த்தி, இந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும், இதனோட சந்ததிகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது இந்த திருமண பந்தம். ஆனால் இன்னைக்கு யதார்த்த வாழ்க்கையில் நான் சொல்ல வேண்டியதில்லை, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதையெல்லாம் மாற்றணும். யார் மாற்றுறது? இப்படி போன்ற பொதுநல அமைப்புகள் தான் மாற்றணும். தனி மனிதன் சொன்னால் கேட்க மாட்டாங்க. இப்படி ஒரு அமைப்பு இருந்து அந்த அமைப்பின் மூலமாக சொல்லி அது பழக்கத்துக்கு கொண்டு வரணும். இந்த அமைப்பில் இப்படி திருமணம் செய்து கொள்பவர்கள் மரம் நட்டு திருமணம் செய்து கொள்ளணும். இது இங்கே தான் நடணுங்கிறது கிடையாது. உங்கள் வீட்டில், உங்கள் தோட்டத்தில், உங்களுக்கு இருக்கிற இடத்துல இந்த பழக்கத்தை நீங்கள் போய் ஏற்படுத்தணும். உங்களுடைய திருமண நாள், குழந்தைகளுடைய பிறந்த நாள், நம்ம ஒரு முன்னோர்களுடைய நினைவு நாள், இப்படியெல்லாம் வரும் வாழ்க்கையில். அப்போது நீங்கள் அதுக்கெல்லாம் மரம் நட்டு அந்த வழிபாடு செய்யணும், அவர்களை நினைத்து. இப்போ உங்களுக்கு திருமண நாள் வரும் ஆண்டு ஆண்டுக்கு. நீங்கள் யாரையும் கூப்பிட வேண்டாம். கணவன் மனைவி குழந்தைகள் குடும்பமெல்லாம் சேர்ந்து ஒரு மரத்தை நடலாம். இதில் என்ன காசா பணமா? ஆ? ஆனால் இதனால் என்ன நன்மை நடக்குதுன்னா, முதல்ல நாம் எல்லாரும் உயிரோடு இருக்கணும். உயிரோடு இருக்கிறதுக்கு எதுங்க ஆதாரம் சொல்லுங்க? ஆக்சிஜன், பிராணவாயு. அப்போ பிராணவாயு கொடுக்கறது எது? மரம். சரி, அடுத்தது குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். தண்ணிக்கு எதுக்கு ஆதாரம்? மழை. மழை எப்படி வரும் சொல்லுங்க? மரம் நட்டால்தான் மழை வரும். அப்போது முதல்ல நமக்கு சுவாசிக்கிறதுக்கு உயிர் காற்று வேணும், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். அந்த தண்ணியை கொடுக்கறது மரங்கள் தான். அடுத்தது அந்த தண்ணி இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும். விவசாயம் பண்ணால் தான் நாம் எல்லோரும் சாப்பிட முடியும். அப்போது இதுக்கு மண் நல்லா இருக்கணும். இந்த மண் நல்லா இருக்கிறதுக்கு, மண் உயிர்த்தன்மையோடு இருக்கிறதுக்கு மரங்கள் தான் வேண்டியதாக இருக்குது. எங்கெல்லாம் மரங்கள் அதிகமாக இருக்கிறதோ அங்கு மண் வளம் நன்றாக இருக்கும். இப்போ இந்த மண் வளம் நிறையா பேர்த்துக்கு தெரியாது. மண் வளம் என்பது மண்ணினுடைய உயிர்த்தன்மை.
இந்த மண்ணினுடைய உயிர்த்தன்மை இப்போ குறைஞ்சிட்டே வருது. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு மண்ணினுடைய உயிர்த்தன்மை ஐந்து சதவீதமாக இருந்தது. அதாவது இந்த பழைய பெரியவங்களுக்கு தெரியும், இயற்கை விவசாயம், அதாவது கெமிக்கல் ஃபார்மிங் இல்லாமல் இந்த பூச்சி கொல்லி மருந்துகளை எல்லாம் அடிக்காத ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தில் மண்ணினுடைய உயிர்த்தன்மை அஞ்சு சதவீதம் இருந்தது. இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆயிடுச்சு. சில இடத்துல ஃபோர் பர்சன்ட் இருக்கு. இப்போ இந்த மண்ணில் உயிர்த்தன்மை குறைஞ்சிட்டே வர்ற காரணம் என்னென்னா, நாம் நிறைய யூரியா, பொட்டாஷ், அது இதுன்னு கெமிக்கலை போடுறது, ரவுண்ட் அப்புன்னு சொல்லிட்டு விஷத்தை டன்னு கணக்கில் பூமி மேலே தெளிக்கிறது, இப்படி எல்லாம் தெளிக்கும்போது மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாம் அழிஞ்சிட்டு வருது. இந்த நுண்ணுயிர்கள் அழிந்தால் விவசாயம் பண்ணவே முடியாது. ரெண்டாவது, விதையில்லாத விதைகளை நிறைய நாம் விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்க. சீட்லெஸ் திராட்சை எடுத்தீங்கன்னா திரா சீட்லெஸ், பப்பாளி எடுத்தால் சீட்லெஸ். இப்படி விதையில்லாத உணவை சாப்பிட்டால் இவர்களுக்கு எப்படி விதை உற்பத்தியாகும்? அடுத்த வாரிசு எப்படி வரும்? உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு நாற்பது வருஷம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே எண்பத்தைந்துகளில் எண்பதுகளெல்லாம் குடும்ப கட்டுப்பாடுன்னு ரொம்ப தீவிரமாக இருந்தது. அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருந்தது. ஊடு ஊடாக வந்து நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கணும், அதுக்கு அது கொடுக்குறோம் இது கொடுக்குறோம்னு வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைய நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிடுது. கல்யாணம் மூச்சா குழந்தை பிறக்கிறது ஒரு பெரிய காரியமாக இருக்குது. முடிச்சுக்கிறேன், சீக்கிரம் முடின்னு சொல்கிறாருங்க, வேற ஒன்றும் இல்லை, நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். அதான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். நீங்கள் எல்லோரும் மண்டபத்துக்கு போகலாம். சொல்லித்தான் ஆகணும், அதுக்குத்தான் நம்ம எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்குறோம். அப்போது இந்த மண்ணினுடைய உயிர்த்தன்மையை மீட்டுருவாக்கம் பண்ணணும். இது யார் பண்ணுறது அப்படின்னா, இதுவும் அதே மாதிரி தான் vanam அமைப்பு தான் அதுக்கு முயற்சி எடுத்துகிட்ருக்கு.
மீண்டும் மண்ணிலே உயிர்த்தன்மையை கொண்டு வருவதற்கு vanam அமைப்பு பயோசார் என்கின்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை எடுத்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். அதை பற்றி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வான்மழைன்னு இங்கே ஒரு கருத்தரங்கு நடந்துகிட்ருக்கு. எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணுறோம், சோஷியல் மீடியாவிலலாம் போடுறோம். அவசியம் நீங்கள் இங்கே வந்திருக்கிறவங்க இந்த மாத வான்மழைக்கு வாங்க, வந்து இங்கே என்ன நடக்குது, என்ன பேசுகிறாங்க என்னங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும், உங்களுடைய தொழிலை முன்னேற்றம் செய்யும், உங்களுடைய குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உங்களுடைய உறவுகளுடைய தன்மையை மேம்படுத்தும். இப்படி ஒரு அறப்பணியை, அவசியமான பணியை இந்த vanam அமைப்பு செய்து வருகிறது. ஆக இப்போது நமக்கு நேரமாச்சு. நான் விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன் ஆர்வத்தில் வந்து சொல்லிட்டாங்க, யோ பேச்சை நிறுத்தையா அப்படின்னு. அதனால் நான் இதோடு நிறுத்தி கொள்கிறேன். அவசியம் நீங்கள் அனைவரும் வர வேண்டும். இந்த குழந்தைகள் விரைவில் அடுத்த ஆண்டே வீட்டிலே குழந்தை சத்தம் கேட்க வேண்டும். ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். ஆற்றல் உள்ள குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். அதுதான் நம்முடைய விருப்பம், அனைவருடைய விருப்பம், பெற்றோருடைய விருப்பம், தாத்தா பாட்டியினுடைய விருப்பம். இப்படி இந்த விருப்பம் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறக்காக இப்போ நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்த்தணும். இது ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து இந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கும்போது அந்த குழந்தைங்க நல்லா இருப்பாங்களா மாட்டாங்களா? ஆ? அதுக்கு தான் திருமணம் அவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறோம். ஆனால் அதை விட்டு போட்டு டெக்கரேஷனு, பட்டுச்சீலை, நகை இதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு அந்த வாழ்த்தை கொடுக்குமானா அது அவசியம், தேவைதான். ஆனால் அதோடு சேர்த்தி இந்த வாழ்த்தும் இருக்கணும். அப்போ தான் அது முழுமையடையும். அதைத்தான் இந்த பணி பண்ணிட்டு வர்றோம். நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக விசேஷங்கள் நடக்கும். அதில் இங்கேயே வந்து மரம் நட்டணுங்கிறது இல்லை. நீங்கள் இந்த வாழ்த்து தவத்தை குழந்தைகளுக்கு இந்த பழக்கத்தை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த அடுத்த நிகழ்விற்கு நாம் செல்லலாம்.
திருமண பந்தத்துல முதல் அடி எடுத்து வைக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்தால் ஒரு ஃப- அஹ் கல்யாண மண்டபத்தில் ப எல்லா மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நிகழ்வு மி ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு.
எல்லாருடைய மனசுலையுமே மனதார வேற எந்த எண்ணங்களுமே இல்லாம முழுக்க முழுக்க அந்த மணமக்களை வாழ்த்துற மட்டும்தான் அந்த மனசுல இருந்தது. ஆனா இதுவே நம்ம வேற ஏதாவது இடத்துல ஒரு மண்டபத்திலேயோ இல்ல வேற ஏதாவது ஹால்லையோ வச்சிருந்தா இந்த முழுமையான வாழ்த்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது, இல்லைங்களா? ஸோ மிக சிறப்பா செயல்பட்டுட்டு வர்றீங்க. இந்த வனாலயம் இதே போல மிக பெரிய அளவுக்கு ஒரு வனமா வந்து அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்யணும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.
அமைப்பாக இருக்குது இது. கண்டிப்பாக நான் நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்துட்டு இது நம்ம வந்து உணர்றதில்லை. நம்ம கையில் இருக்கிறது, மேடம் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட நிறையா இருக்குது, அதை நம்மளால் உணர முடியறதில்ல. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்க்குறப்ப தான் நம்ம வந்துட்டு நம்ம கையில் எவ்வளோ இருக்குது, அதை நம்ம ஒழுங்காக வச்சு பார்த்துக்குறோமா இல்லையா அப்படின்றது வந்துட்டு அதில் தெரிய வருது.
இப்போ இந்த ரூம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரூமுக்குள்ளேயே நம்மளால மரம் வளர்த்த முடியல. இங்கே நம்ம ஃபுட்டிங் எடுக்கலாம், மண் போடலாம், மரம் நடலாம், எல்லா பாசிபிலிட்டியுமே இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கு இதுக்குள்ளே மரம் நடுறது பெரிய விஷயம் இல்லை. ஏன் நம்மளால் பண்ண முடியல? சன்லைட் வேணும். ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மரம் நல்லா வளமாக வளர்றதுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று.
Vanam இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது வெறும் புறத்தோற்றத்திலிருந்து பார்க்கக்கூடிய மரம் நடுவதோ அல்லது இயற்கையை அஹ், அஹ், இயற்கையை நாம் போற்றுவோம் அப்படிங்கிற அந்த செய்தி மட்டும் இல்லாமல் நிறைய அகம் சார்ந்த வேலைகளையும் இந்த வனம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு செய்தியாக உங்கள் அனைவருக்கும் இங்கே பதிவிட இது ஒரு வாய்ப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம வரம் மரம் வளர்ப்போம், மழை காப்போம், இல்லை மழை பெறுவோம், இந்த மாதிரியான நிறைய வாசகங்கள் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த வனம் மரம் வளர்ப்பதை தாண்டி அகம் சார்ந்த விஷயங்களை என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக நம்ம பார்க்கணும்.
ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் நானூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வான்மழை கருத்தரங்கில் கலந்து கொண்டு இன்று மரம் நட்டு திருமண வாழ்வை துவங்க இருக்கும் பாலன் ராதாமணி அவர்களுடைய புதல்வன் கௌதம் அவர்களையும், பழனிச்சாமி சரஸ்வதி அவர்களுடைய புதல்வி சுபத்ரா அவர்களையும் மிக அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கும் திருமதி வனிதாமணி ரமேஷ் அவர்களையும், அவர்களுடைய செல்வி புதல்வி லேகா அவர்களையும், இன்று தம்மை அறிமுகப்படுத்தி இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இனி வரும் காலங்களிலே நம்மோடு இணைந்து பயண பயணிக்க இருக்கும் Auditor எம் கே சிதம்பரம் அவர்களையும், ராஜ்குமார் அன்னூர் அவர்களையும், எஸ்கே சோலார் திரு சரவணன் அவர்களையும், இந்த அமைப்பினுடைய தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி நடராஜன் அவர்களையும், இந்த அமைப்பினுடைய ஊடகத்துறை இயக்குனர் திரு டிஎம்எஸ் பழனிசாமி அவர்களையும், இயற்கை வழி வேளாண்மை இயக்குனர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பெரியவர் நம்மாழ்வார் விருது பெற்ற கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களையும், அவரோடு இணைந்து பணியாற்றும் சேடபாளையம் பழனிசாமி அவர்களையும், இயக்குனர் பெருமக்கள் அனைவரையும், அறம் காவலர்கள், vanam காவலர்கள், vanam ஊழியர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. இந்த வான்மழை வேண்டிய உலக அமைதி நலன் வேண்டிய பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலமும் நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்யறிவு வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளை நினைந்து வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம். இன்று உணவு வழங்கி மகிழும் இந்த திருமணத்தை நடத்த இருக்கும் அந்த இரு வீட்டு இல்ல அன்பர்களை வாழ்த்தி இந்த கூட்டம் இத்தோடு இனிதே நிறைவு பெற இருக்கிறது.